யே சூழ்ச்சி செய்து கீழே தள்ளிவிட்டவர்கள் விஜய்க்கும் அப்படிதானே செய்வார்கள் என சாமானியர்கள் கேள்வி திமுக ஆரம்பிச்ச காலகட்டத்திலேயே அந்த கட்சி அரசியல் எதிரியா பார்த்தது காமராஜர் அவர்களை தான் ஒரு நேர்மையான அரசியல்வாதியை திமுக அரசியல்வாதியோட குடும்ப பெண்களையோ குடும்பத்தையோ அவமதிச்சு பேசுவாங்க அப்படிதான் காமராஜரை கருவாட்டுக்காரி மகன் கருணாநிதி விமர்சனம் செஞ்சாரு அதுக்கு காமராஜர் தூண்டு போகல இதுக்கு அடுத்த கட்டமா அவர் மேல பொய்யான ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைச்சது திமுக காமராஜர் சுவிஸ் வங்கியில பணத்தை பதுக்கி வச்சிருக்காருன்னு பொய் பழி சொன்னது திமுக இது மட்டும் இல்ல காமராஜருக்கு சொந்தமா பங்களா ஒண்ணு இருக்குன்னு பொய் பிரச்சாரம் பண்ணாரு கருணாநிதி ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு பங்களாவே இல்லைன்னு சொன்னாரு திமுகவோட உச்சகட்ட தாக்குதல் உருவக்கேலி செஞ்சு மனித தாக்குதல் நடத்துறது தமிழக முதல்வரா காமராஜர் பொறுப்பேற்றத ஜீரணிக்க முடியாத கருணாநிதி தான் சொந்தமா வச்சிருந்த முரசொலி பத்திரிகை மூலமா தன்னோட வன்மத்தை தீர்த்து கட்டினாரு அவர் வரைஞ்சி வெளியிட்ட ஓவியங்களை நீங்களே பாருங்க எருமை தோல்காரர் பனை ஏறி அண்டங்காக்க இப்படி எல்லாம் பெருந்தலைவர் காமராஜரை தொடர்ந்து அவமதிச்சது திமுக தான்